Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப மனையில் அமர்ந்திருக்க, நிலக்காரகன் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் மீனமனையிலும் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் மீனமனையிலும், அதாவது இந்த பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் அதே போல புதன் என்கின்ற கிரகம் இப்போ வக்ர நிலையில் இருக்கு. அப்போ இந்த ஏப்ரல் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது மீனமனையில். சூரிய பகவான், அதாவது தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உச்ச தன்மையில் மேசமனையில் வந்து அமர்ந்திருக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றியும் இந்த மாதத்தினுடைய தெய்வ நிலை எதை வழிபட்டால் நமக்கு நல்லது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். பத்தாம் அதிபதி யாரு? சனி பகவான். அதாவது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் இப்போ பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில், அதாவது பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில், தொழில் ஸ்தானாதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ கடந்த இரண்டு வருடங்களாகவே தொழில் விஷயத்தில் ஒரு நல்ல உழைப்பை போட்ட, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, ஒரு இடமாற்றம் கிடைக்கல, ஒரு திருப்தி இல்லாத தன்மையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய தொடக்கமே ஒரு வெளிச்சமாக இருக்கும். ஒரு பிரைட்னஸ் தெரியும். ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகுது, வேலையில் ஒரு நல்லது நடக்க போகுது, எனக்கு பிடிச்ச ஆஃபீஸர் நமக்கு வர்றார், அல்லது இதுவரைக்கும் புரிஞ்சுக்காத உயர் அதிகாரிகள் உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை, உங்களுக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்குங்க. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. கொடுத்த வேலையை திறம்பட செய்து பாராட்டுதலை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பதினோராம் அதிபதி உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார் குரு. அப்போ பெரிய மனிதர்களின் பாராட்டுதல்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ப்ரமோஷன், இடமாற்றம், இந்த மாதிரி வேலையில் இருப்பவர்களுக்கு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு.
தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் கூட புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விரிவுபடுத்துதல், புதிய கிளைகளை அமைப்புவது. ஸோ இந்த மாதிரி தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். நல்ல நல்ல ஊழியர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, வியாபாரத்தில் லாபத்தை தரக்கூடிய, தன்னுடைய புத்தியையும் அறிவை வைத்து செய்யக்கூடிய, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சில கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், இந்த புரோக்கரேஜ், ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாதம் கணிசமான லாபங்கள், மன மகிழ்ச்சி, சந்தோஷத்துடன் செயல்படக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்குமா? பொருளாதாரம் நல்லா இருக்குமா? குடும்பம் நன்றாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, குடும்பஸ்தானத்தின் அதிபதி தான் புதன். அந்த புதன் பகவான் இப்ப லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். நீச்சமாக இருந்தாலும் வக்ரமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக மாறக்கூடிய தன்மை இருக்கு. இந்த அஞ்சு கிரகங்கள் பதினோராம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அது போக இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்ப என்ன, பொருளாதாரத்தில் திருப்தியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். நிறைய விஷயங்கள் குடும்பத்துக்காக சில விஷயங்களை செய்வீங்க, சுப காரியங்களை செய்வீங்க. குடும்பத்துக்கு எதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு எலக்ட்ரிக் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள் அல்லது குடும்பத்துக்காக ரொம்ப நாளாக இந்த பொருளெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் இப்போ வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். உங்களுடைய வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பத்தோடு இருந்தவர்கள் கூட சரி அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, மனநிலை, மன ஓட்டங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். சரி, சுகஸ்தானத்தை வலுப்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்காம் அதிபதி பதினோராம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து நான்காம் அதிபதி இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உச்ச பலத்தோடு அமைவது கூடுதல் சிறப்பு. அப்ப ஸ்தான அதிபதி வலுப்பெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஸ்தானாதிபதி வலுப்பட்டு சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கும்போது, அதாவது வீட்டுக்கு காரக கிரகம், வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த தன்மை உள்ள அந்த சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கும்போது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம்ங்கிறது இருக்கும். ஒரு இடத்த வாங்கி போடுவீங்க, ஒரு ஏன் வாங்கி போட்டால் என்னாகும், டபுளாக கெ அதாவது ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை தான். ஒரு வீடை மாற்றுவீங்க, அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவீங்க, இல்லை கட்டிய வீட்டை வாங்குவீங்க. இந்த மாதிரி நிலத்தில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பு பெறும். முக்கியமாக அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தையே பார்க்குறதும், அஞ்சு கிரகங்கள் அஞ்சாம் இடத்தை பார்க்குறதும், குரு என்கின்ற ஒரு நல்ல கிரகம் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது பூர்வ புண்ணியம் பலப்படுகிறதுன்னு அர்த்தம். பூர்வீகத்துக்கு போய் பார்ப்பீங்க, பூர்வீக சில கடமைகளை எடுத்து செய்வீர்கள். தாய் தகப்பன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு இணக்கத்தை கொடுப்பீங்க. இதுவரைக்கும் பூர்வீகத்துக்கு வராதவர்கள் கூட பூர்வீகத்துக்கு வந்து அதை எதையாவது ஒன்று மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற தன்மை. அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை குலதெய்வ நாட்டங்களை கொடுக்கும். இப்போ நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க, இந்த மாதம் நிச்சயமா ஒரு குலதெய்வத்துக்கு நம்ம போயிட்டு வரலாமே அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் சிறப்பு பெறும். குலதெய்வத்தை வழிபட்டுட்டீங்கன்னாலே உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும், ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. சரி, இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை குறிக்கக்கூடிய இந்த சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார், ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்கார், பதினோராம் இடத்துல இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்துருக்கார். எதிரி இருப்பாங்க, கடன் இருக்கும், இது எல்லாமே சமாளித்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன் அப்படிங்கிற தன்மைக்குள்ள ஓட்டும். ஏன் தொழிலுக்காக கடன் வாங்கினா என்ன, ஒரு வீடுக்காக கடன் வாங்கினா என்ன, ஒரு திருமண சுப காரியங்களுக்காக கடன். அப்போ ஒரு நல்ல கடனை வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் உண்டு. அந்த கடனால நீங்கள் பாதிக்கப்படுவீர்களா? ஆனால் இல்லை. ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் இருக்கார், அதனால் நிச்சயமா பாதிக்கப்பட போவதில்லை. எதிர்ப்புகள் இருக்கும், அந்த எதிர்ப்போடையே போய் வெற்றி பெறக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஹெல்த் விஷயங்கள் பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்க போவதில்லை. ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் போய் இருக்கிறதுனால உடல்நலத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அது ஆறுக்குரியவன் சுக்கிரனாக இருக்கிறதுனால சுகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு அவசியம்ங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் அதிபதியை பார்க்கணும். அந்த ஏழாம் அதிபதி எங்கே இருக்கார்? மூன்றாம் இடத்துலான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். சரி, ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு நல்ல அமைப்பு. இதுவரைக்கும் சனி பார்த்து ஏழாம் இடத்துல சில தங்கடங்கள், சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்கள் இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த சனியினுடைய பார்வை விலகிவிட்டது. அப்போ குருவினுடைய பார்வை இருக்கு, சுபங்கள் நடப்பதற்கான அமைப்புகளை கொடுத்துவிடும். அப்ப தங்கு தடை இல்லாமல் சில தடை தாமதங்கள், இது பொருந்தி வருது, இது பொருந்தி வரல, வரன் தனது ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரல, ஒரு சின்ன குறை உங்களை வைத்து கொண்டிருந்தாலும் அந்த குறை விலகிவிட்டது. அப்போ திருமணம் நிச்சயிக்கப்பட போகிறது.
கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல நம்ம எடுத்துக்கலாம். சரி, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா ராகு பதினொன்றுல தான் உட்கார்ந்துருக்கு. அஞ்சு கிரகங்கள் வெளிநாட்டு பாக்கியம், ராகுவோடு சில கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். டிராவல் பண்ணுவீங்க, அல்லது வெளிநாடு சம்பந்தம் இல்லாமல் இந்த மாதம் இருக்க முடியாது. ஒன்று வெளிநாட்டு நண்பர்களுடைய கனெக்டிவிட்டியாவது கிடைச்சிரும், அல்லது வெளிநாட்டு இங்கே இருந்தாலும் வெளிநாட்டு கம்பெனியோட வேலை பார்க்கக்கூடிய தன்மை, உங்கள் கிளைண்ட் அங்கே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்கு வேலை விஷயம் தொழில் விஷயமும் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். சரி, நான் வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன், அதுக்கான முயற்சி எடுக்கலாமா? எடுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டில் அது இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் இருப்பவர்கள் பிஆர் கிடைக்கக்கூடிய ஸோ அத்தனை வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஆனால் என்ன, செவ்வாய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் நீச்சமானா என்ன, சகோதர சகோதரிகள் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வராமல் அவங்களுடைய சில விஷயங்களுக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை. அஞ்சு கிரகங்கள் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் எங்க பதினோராம் இடத்தில் இருக்கார். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும், பெரிய கெடுபலன்களை கொடுக்காது என்கின்ற அமைப்புக்கேற்ப நல்லவைகள் நடக்கும். குழந்தை பாக்கியம், மெயினாக அந்த குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள், அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். குரு பார்க்கிறார், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அமைப்புக்கேற்பவும் பாக்யாதிபதியினுடைய பார்வை பெற்றிருப்பதும் கூடுதல் பலத்தை கொடுக்கும். ஸோ அந்த அமைப்பில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நல்ல செய்திகளையும் குட் நியூஸையும் நல்ல திருப்பங்களையும் நல்ல மாற்றங்களையும் மனதுக்கு பிடித்த சில காரியங்களை செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த மாதம் ரிஷபத்துக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். இப்போ நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் ஆரஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்துள்ளது. ஸோ பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.